ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம். tirunelveli மாவட்டத்தில் சேர்மாதேவி பதிவு களக்காடு பக்கம் நாங்குநேரி தாலுகாக்குள் பட்டு வரும் களக்காடு பக்கம்தான் உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் 510 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு 14 லட்சம் ரூபாயும் ஒரு சென்ட்டுக்கு 14,000 ரூபாயும் கேட்காங்க. மொத்தம் இந்த நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா நாலே நாலு கையெழுத்து தான். 4 கையெழுத்தில் ஒரு 380 ஏக்கர் வந்துடும். மீதியான கொஞ்சம் கையெழுத்து லோக்கல்ல இருக்காங்க, அவங்களே வந்து கையெழுத்து போட்டுருவாங்க. ஆனால் நான் 380 ஏக்கருக்கு 4 பேர் கையெழுத்தில் கிளியர் ஆயிரும். ஸோ உங்களுக்கு 510 இதில் மொத்தம் எடுத்துடலாம். பெரிய அளவு ரிஸ்கான காரியங்கள் கிடையாது. சில ராம்நாட்டெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அதை ஜாயிண்டில் கொண்டு வர்றதுக்கு. இது அந்த மாதிரி ப்ராப்ளங்கள் ஒன்றும் கிடையாது. ஸோ ஈஸியாக உங்களுக்கு 510 ஏக்கர் எடுத்துடலாம். மண்ணை பாருங்கள், சிம்பிளாக வந்து ஸ்டே பண்ணதுக்கு ஒரு ரூம் கட்டியிருக்காங்க. முக்கியமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலிருந்து களக்காடு வழியாக சேர்மாதேவி, பாபநாசம், குற்றாலம், செங்கோட்டை போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேல தான் இந்த இடத்தோட ஃப்ரண்டேஜ் இருக்குது. நேரு நீங்கள் பார்க்கிறது தான் மேற்கு மலை தொடர். அந்த யூ ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் இந்த மாதிரி இருக்கிறதுனால ரெண்டு பகுதியிலையும் இந்த மலையில் விழக்கூடிய தண்ணீர் நேரே இந்த நிலத்துக்கு அடிவாரத்தில் இறங்கினால உங்களுக்கு இந்த நிலத்தில் நல்ல நிலத்தடி நீர் ஸ்பெஷலாக கிடைக்கும். அதனுடைய ஸ்பெஷலே நான் அந்த காணிச்சம் பார்த்தீங்களா, அந்த மலையோட ஒரு வளைவு, ரெண்டு பக்கம் உள்ள நீர் மழை நீர் வந்து இறங்கி ஊற்றாக நேரே கீழே இறங்கும்போது அந்த இடத்துல இது நமக்கு ரோட்டுக்கு மறுபக்கம் தான் இருக்குது, மலை அடிவாரம் கிடையாது. ஆனால் அந்த மலை அடிவாரத்தில் பார்த்தீங்களா பஸ் போகுது. அதுக்கு அந்த பக்கம் தான் மேற்கு மலை தொடர், நம்ம இந்த பக்கம் தான் இருக்கிறோம். ஆனால் நிலத்தடி நீர் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா அந்த மலையிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் எல்லாமே நேர் ஆப்போசிட்ல அந்த இடத்துல தான் விழுது. ஸோ நல்ல செம்மண், உள்ளுக்குள்ளே சிம்பிளாக குளம் இருக்குது. இது மாநில நெடுஞ்சாலையில் வந்து சுமாராக ஒரு 400 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. அப்படியே இதனுடைய பேக்கு போனீங்கன்னா இன்னொரு வில்லேஜோட பஸ் ரோட்டில் ஜாயிண்ட் ஆகும் பின் சைடு. ஸோ முன்னும் பின்னுமாக பஸ் ரோடு தான். ஆனால் முன்பகுதியில் மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவே ஃப்ரண்டில் இருக்குது. இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து வெளியே வரோம் ஹைவேஸில் ஏறதுக்கு. இது உங்களுக்கு வந்து விவசாயம் செய்யணும்னாலும் சரி, இல்லை சோலார் பர்பஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணாலும் நல்ல ஒரு இடமாக இருக்கிறது. சோலாருக்காக இருந்தால் சேர்மாதேவி EBSS வந்து இதுக்கு டச் ஆகும். அது போக களக்காடும் EBயும் இதுக்கு டச் ஆகும், பக்கத்திலே இருக்குது. ஸோ தேவையானால் கால் பண்ணுங்க. Thank you.